அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அல்ஹம்துலில்லாஹ். அவுலியாக்களின் அடையாளங்கள், அதாவது இறை நேசர்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த இறை நேசர்களை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல சில இடங்கள்ல சொல்லியிருப்பான். அதுல ஒண்ணு சூரத்துல் யூனுஸ்ல சொல்லியிருப்பான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய நேசர்களுக்கு, அவுலியாக்களுக்கு அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், அவர்களுக்கு துக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருப்பான். அப்போ அவுலியாக்கள், அல்லாஹுடைய அவுலியாக்கள், ஏன் அல்லாஹுடைய அவுலியாக்கள் அல்லாஹுடைய அவுலியாக்கள்னு சொல்றேன்னா தெளிவா விளங்கணும். அவுலியாக்கள் அப்படின்னா நேசர்கள், ஷைத்தான்களுக்கும் நேசர்கள் உண்டு, அதாவது இப்லீஸுக்கும் நேசர்கள் உண்டு, சரியா? அப்ப அந்த அடிப்படையில உலமாக்கள்லையும் உலமாயே ரப்பானி அல்லது ரஹ்மானி, அதே மாதிரி உலமாயே ஷைத்தானின்னு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது, சரியா? அப்ப அது போல அவுலியாக்களிலும், அவுலியாக்கள்னா யாரு? நேசர்கள். அப்ப அவுலியா அல்லாஹி, அல்லாஹுடைய நேசர்கள்னு சொன்னாதான் நம்ம அவுலியாக்களை குறிக்கும். பொதுவாக அவுலியாக்கள் அப்படின்னு சொன்னா அது யாரை வேணாலும் குறிச்சிட்டு போயிடும். அப்ப எப்ப சொன்னாலும் அவுலியா அல்லாஹின்னு சொல்லணும், இல்லாட்டி அல்லாஹுடைய அவுலியாக்கள்னு சொல்லணும். ஏனென்றால் இப்லீஸிற்கும் அவுலியாக்கள் உண்டு, சரியா? அது அவனுடைய நேசர்கள். யாரு? இப்லீஸுடைய நேசர்கள், சரியா? அது நமக்கு வேண்டாம். நம்ம அல்லாஹுடைய நேசர்களை பத்தி தான் பார்க்கிறோம், சரியா? அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னைக்கு நம்ம தர்கா ஷெரீஃபுகளுக்கெல்லாம் ஜியாரத் செய்யறோம் இல்லையா, அங்க அடங்கி இருக்கக்கூடிய இறை நேசர்களை பத்தி எல்லாம் சொல்றோம் இல்லையா, இவங்கெல்லாம் யாருன்னா அவுலியா அல்லாஹி, அல்லாஹுடைய நேசர்கள் இவங்கெல்லாம், சரியா? தனியா வந்து வெறும் அவுலியா அப்படின்னு சொல்றத தவிர்த்துக்கிறது நல்லது இன்ஷா அல்லாஹ். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல என்ன சொல்லியிருக்கிறான்? அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய அந்த நேசர்கள் அவர்களுக்கு பயம் இல்லை, அவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், அவர்களுக்கு துக்கம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறான். எதை பயப்பட மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பயம் துக்கம் ரெண்டு இருக்கு இல்லையா? இந்த பயம் அப்படிங்கிறது எதிர்காலத்தை பற்றியதா இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு மனுஷன் நாம் எடுத்துக்கிட்டோம்னா மனிதனுடைய பயம் எதுவா இருக்கும்? நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்னுடைய வியாபாரம் எப்படி நடக்கும், நாளைக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன இதாகும், என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும் இப்படின்னு எதிர்காலத்தை நினைக்கும் போது ஒரு மனுஷன் பயப்படுவான், சரியா? அடுத்து என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன ஆகுமோ, அடுத்த ஆண்டு என்ன ஆகுமோ, என் அஹ், பிள்ளை குட்டிகளுக்கு அடுத்து நான் எப்படி சம்-, சேர்த்து வைப்பனோ, அல்லது என்னுடைய மக்களுக்கு எப்படி திருமணம் முடித்து வைப்பேன், இப்படி, அல்லது இன்னும் சிலது ஒருபடி மேல போய் ம-, மறுமை பத்தி சிந்திக்கணும்னா எப்படி இருப்பாங்க ஒரு ஈமான்தாரி. என்னுடைய மறுமை என்ன ஆகுமோ, என்னுடைய கபருடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ, என்னுடைய சிராத்தல் முஸ்தகிமுடைய அந்த பயணம் எப்படி இருக்குமோ, என்னுடைய மீசானுடைய நிலை எப்படி இருக்குமோ, என்னுடைய கேள்வி எனக்கு எப்படி இருக்குமோ, இந்த பயமும் இருக்கும். யாருக்கு? இறை நம்பிக்கையாளர்களுக்கு, இறை விசுவாசிகள், முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் இருக்கும். சரியா? மொத்தத்துல பயம் இருக்கும். ஆனா துன்யா ரீதியான பயமா இருந்தாலும் சரி, ஆகிரத்துடைய ரீதியான பயமா இருந்தாலும் சரி, இன்னும் கியாமத்துடைய அமளி துமளி எல்லாம் மிக பயங்கரமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான் இல்லையா? அஹ் என்ன சொல்லுது, அதாவது கர்ப்பவதியா இருக்கிறவுடைய அவங்களுடைய கர்ப்பம் அந்த கியாமத்துடைய அமளி துமளி தானா வெளியே விழுகிறது கூட, அந்த கர்ப்பத்திலிருந்து பிள்ளை விழுகிறது கூட தெரியாத அளவுக்கு இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு அமளி துமளியான நேரம் கியாமத்துடைய நேரம். அப்ப அந்த கியாமத்துடைய அந்த அமளி துமளியிலும் கூட, மறுமையினுடைய அந்த பயங்கரத்திலும் கூட அல்லாஹுடைய நேசர்கள் பயப்படவே மாட்டார்கள்னு யார் சொல்லியிருக்கிறா? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லிட்டான். அதுதான் அவங்களுடைய சிறப்பு, அவங்களுடைய அடையாளம். சரி, இது மறுமையில தானே தெரியும், சரியா? இது மறுமையில தானே தெரியும் அப்படின்னா அந்த மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுடைய வா- அன்றாட வாழ்க்கையிலேயே இப்ப நாம மறுமையை பத்தி பயப்படுறோமா இல்லையா? நமக்கு தெரியும் தானே என்னுடைய ம- மறுமை என்ன ஆகும்ட்டு ஒரு ஈமான்தாரி பய பயந்துட்டு தான் இருப்போம். அப்ப அந்த பயம் அவர்களிடத்துல இருக்காது. சரியா? அதே போல துக்கம், துக்கம்ங்கிறது பாஸ்ட், அதாவது கடந்து விட்ட ஒன்றை பத்தி, நடந்து முடிஞ்சதை பத்தி தான் ஒருத்தர் மனுஷன் என்ன பண்ணுவோம், நடந்து நினைச்சுதான் கவலைப்படுவோம், துக்கப்படுவோம், அப்படிதானே? அப்போ இந்த நடந்து முடிந்து விட்ட வாழ்க்கையில அவர்கள் நடந்து விட்ட அல்லது அவர்கள் இழந்து விட்ட அவர்கள் கைவிட்டு போன எதை பத்தி என்ன பண்ண மாட்டாங்க, அல்லாஹுடைய அவுலியாக்கள் ஒருபோதும் துக்கப்பட மாட்டார்கள். இன்னும் சிலர் நாம் என்ன பண்ணுவாங்க மக்கள், அஹ், நாம் சேர்த்து வைத்த செல்வம், நம் மனைவி, மக்கள், சொந்த பந்தம், குடும்பம், அஹ், இன்னும் இந்த எல்லாத்தையும் ஆஸ்தி பாஸ்தி எல்லாத்தையும் விட்டுட்டு மௌத்தா போறதை நினைச்சா என்ன பண்ணுவான் ஒரு மனிதன்? பயப்படக்கூடியவனா இருப்பான், எல்லாம் இழந்துட்டு போக கவலைப்படக்கூடியவனா இருப்பான், இத்தனையும் நான் விட்டுட்டு போக வேண்டியதா இருக்குதேன்ட்டு. ஆனா உண்மையான அல்லாஹுடைய அவுலியாக்களுக்கு அந்த துக்கம் இருக்காது. ஏன்? மௌத் என்பது தன்னுடைய நேசனோ நேசனை நேசனோடு இணைக்கும் பாலம்னு ஹதீஸ்ல இருக்கு இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில அந்த அல்லாஹுடைய நேசர்களுக்கு அந்த எஜமானான அல்லாஹ்வை சந்திக்க வைக்கக்கூடிய ஒரு பாலமாகத்தான் எது இருக்கும், மௌத் இருக்கும். அதனால அவர்கள் ஆனந்தமாக எதிர்பார்த்தவர்களா தான் இருப்பாங்க அல்லாஹுடைய அவுலியாக்கள். அதே சமயம் விட்டுட்டு போறதை பத்தி அவங்களுக்கு அணு அளவு என்ன இருக்காது, துக்கமே இருக்காது, கவலையும் இருக்காது. நாளைக்கு என்ன ஆகுமோ, கபருடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ, நியாய தீர்ப்பு நாள்ல என்ன ஆகுமோ, நாளைக்கு அஹ், நரகம் கொடுக்கப்பட்டுருமா அப்படிங்கிற எந்த பயமும் இருக்காது. ஏன்னா அவர்களுக்கு தேவையெல்லாம் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய ரிலாவும் லிக்காவும் மட்டும்தான், அல்லாஹ்வுடைய குரூபியத் நெருக்கம் மட்டும்தான். இதுதான் அவுலியாக்களுடைய நிலை. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதை விட்டுட்டு நரகத்தை கண்டு அவங்க பயந்துட்டு இருக்க மாட்டாங்க. சொர்க்கத்து மேல அவங்களுக்கு ஆசையும் இருக்காது. சொர்க்கத்து மேல ஒரு ஒரு உண்மை உண்மையான ஒரு முஸ்லிமோ அல்லது முக்மீனோ அவங்க எப்படி இருப்பாங்க?
சுவனத்தின் மீது ஆசை தான் வைக்கணும். சரியா? இது சராசரியா பொது பொதுமக்களோட பொதுமக்களாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு. ஆனா அதில் விதிவிலக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட, அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே முழுக்க முழுக்க அர்ப்பணித்து அல்லாஹ்வுடைய நேசத்தை தவிர வேறு எதனையும் விரும்பாது அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களுக்கும் அல்லாஹ்வுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சட்டத்திட்டங்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு முழுமையாக அல்லாஹ்விற்காகவே வாழ்ந்து மரணித்த அந்த இறை நேசர்களுக்கு சொர்க்கம் எல்லாம் இரண்டாம் பட்சமா தான் இருக்கும். அவங்களுக்கு அல்லாஹ் மட்டும்தான் முக்கியமா இருக்கும். அதனால அவர்களுக்கு மறுமையை பத்தின என்ன இல்ல, பயமே இருக்காது. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சரியா? அப்போ இந்த ரெண்டு நிலை அவர்களுக்கு எப்படி கிடைச்சது? சரியா? ஏன்னா nabi சொல்லியிருப்பாங்க, ஆஹ் என்ன சொல்ற, அறிந்து கொள்ளுங்க இந்த ஆயத்திறங்க சகாபாக்கள் ஒரு சகாபிகள் கேட்கும் போது யாரை பார்த்தால் அல்லாஹுடைய ஞாபகம் வருதோ அவர்கள் தான் என்ன அல்லாஹ்வுடைய நேசர்கள்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அந்த மூன்று அடையாளங்கள் கூட சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த அடிப்படையில. அப்போ இந்த நிலை அவர்கள் அடையறதுக்கு ஹதீஸே குத்ஸில அல்லாஹ்வும் சொல்லியிருப்பான், என்னுடைய அடியான் நஃபிலான வணக்க வழிபாடுகள் மூலமாக, அதாவது ஃபர்லான விஷயங்கள், ஃபர்லான வாஜிபான இபாதத்தெல்லாம் போக நஃபிலான இபாதத்துகள், அதிகமாக நஃபிலான இபாதத்துகளை அதிகமாக செஞ்சு அதிகமாக அல்லாஹ்வை வணங்கி எல்லா வகையான பேணுதலையும் கடைபிடித்து இந்த துனியாவின் மீது பற்றற்ற, உலகத்தின் மீது பற்றற்ற ஒரு நிலையில், மனோநிலையில் வாழ்வதின் காரணமாக அந்த அடியான் அல்லாஹ்வை நெருங்க ஆரம்பிக்கின்றான். அதன் காரணமாக அந்த அடியானை நான் நேசிக்க ஆரம்பித்து விடுகின்றேன். நான் அவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவன் பார்க்கும் கண்களாக, கேட்கும் செவியாக, பிடிக்கும் கரங்களாக, நடக்கும் கால்களாக நான் ஆகிவிடுவேன். இன்னும் அவன் அந்த அடியார் என்னிடம் எதையாவது கேட்டால் உடனே அதை நான் நிறைவேற்றி தருவேன். என்னிடமிருந்து எதை எதனையாவது பாதுகாவல் தேடினால் அதை விட்டு நான் அவரை பாதுகாப்பேன்னு ஹதீஸே குதுசியில சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு இப்படி எல்லாம் வணக்க வழிபாடுகள் மூலமாக வாழ்ந்து அல்லாஹ்வை அடைந்த அந்த நேசர்கள் அவர்களுக்கு தான் என்ன இல்லை, பயமும் இல்லை துக்கமும் இல்லை நல்லா சொல்றான். சரியா? சரி, இந்த நிலைக்கு அவர்கள் அடையறதுக்கு அவர்கிட்ட இன்னும் அடையாளங்கள் இருக்கும். சரியா? அல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், யாரு இந்த பயமும் இல்லாம துக்கமும் இல்லாம இருக்காங்களா அந்த இறை நேசர்கள் அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் imaan கொண்டிருப்பார்கள். சரியா? நான் ஏற்கனவே imaan சம்பந்தமா நிறைய சொல்லியிருக்கேன் இல்லையா? நாம கொண்டிருக்க ஈமானே நாமளே நமக்கு நம்மளுடைய imaan நாமளே உரசி பார்க்க வேண்டிய நிலைமையில தான் இருக்குது. சரியா? ஏன்னா ஈமான்ல நிறைய வகைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுல தக்லீது, இஃப்தியார். அப்ப இஃப்தியார் தான் மறுமையில ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா இருக்கும். அந்த இஃப்தார் இஃப்தியாருடைய ஈமானுக்குள்ளேயே நிறைய இது இருக்குது. ஈமானுக்கு எழுபத்தி எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகள் இருக்குது, ஈமானுக்கான ஷர்த்துகள் இருக்குது, அதுக்கான ருக்குனுகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல சொல்லியிருக்கு. ஹதீஸ்கள் இருக்கு இல்லையா, கிதாபுகள் இருக்கு இல்லையா, quran எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ்வை எவ்வாறு imaan கொள்ள வேண்டுமோ அவ்வாறு imaan கொண்டிருக்கணும். அல்லாஹ்வை எவ்வாறு imaan கொள்ள வேண்டுமோ ஒரு அடியான் அவ்வாறு imaan கொண்டிருக்கணும். அப்பேற்பட்ட அந்த imaan சூரத்துல் அல் அன்ஃபால்ல கூட இருக்கும் இல்லையா, முஃமினூன ஹக்கா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவாங்க, உண்மையான முஃமின்கள் யார் என்று சொல்லும்போது, அப்ப அந்த அடிப்படையில் அப்பேற்பட்ட அன்ஃபால்ல அல்லாஹ் சொல்லியிருக்காங்க, அப்பேற்பட்ட அந்த ஐந்து அடையாளங்கள் கொண்ட அந்த imaan, முழுமையான பரிபூர்ணமான imaan கொண்டிருப்பார்கள் யார்? அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள். அதோடு மட்டுமில்ல, கானு யத்தகூன், அவர்கள் முத்தகீன்களாக இருப்பார்கள், தக்வாவுடைய இறை அச்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் மீது அச்சம் இருக்கும், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் மீது பயபக்தி உள்ளவர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு மனிதன் அணியக்கூடிய ஆடைகளே சிறந்த ஆடை தக்வா அப்படின்னு சொல்லி நபி சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்ப அந்த அடிப்படையில இந்த இறை நேசர்கள், அதாவது அவுலியா அல்லாஹி, அல்லாஹுடைய இந்த இறை நேசர்கள், அந்த அல்லாஹுடைய அவுலியாக்கள் எப்படி இருப்பாங்க? முத்தகின்களாக இருப்பாங்க. ஹலாலான ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுலயும் ரொம்ப ரொம்ப பேணுதலா இருப்பாங்க. சந்தேகத்திற்குரிய எந்த பொருளும் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, அவங்க தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. இன்னும் ஹலாலான எத்தனையோ விஷயத்தை கூட தன்னுடைய நஃப்ஸுக்கு, மனோ இச்சைக்கு மாறு செய்யணுங்கிறதுக்காகவே அவர்கள் அதை ஒதுக்கிவிட்டு அல்லாவிற்காக ஜுஹுதுடைய அந்த பற்றற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் வலிமார்கள், அல்லாஹுடைய நேசர்கள். சரியா? அப்ப அவர்களை தெரிஞ்சுக்கலாம், அவங்களுடைய நடவடிக்கையிலே தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஏன்னா நாம என்ன கண் கொண்டு என்ன கண்ணோட்டத்துல ஒருத்தரை பாக்குறோமோ அதை கொண்டுதான் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சுக்கணும் எத்தனையோ பேர் நம்ம சொல்றோமா இல்லையா? சிலருக்கு தெரியாம இருக்கும். ஆனா பெரும்பாலும் அவரை பார்த்தாவே எனக்கு நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சிருதுங்க, இவங்க வந்து சரியில்லைன்னு தோணுது, இவங்க வந்து சரியா இருப்பாங்கன்னு தோணுதுன்னு. அப்ப அது என்ன இன்ட்யூஷன், உள்ளுணர்வு. உள்ளுணர்வு உண்மைதானே. அப்ப அந்த உள்ளுணர்வு உண்மைங்கிறப்போ அந்த உள்ளுணர்வின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய நேசர்களை அறியறதுக்கு தௌ தௌஃபீக் செய்ய மாட்டானா? அல்லாஹ்வே அறிய முடியாத ஒண்ணு எப்படி அல்லாஹ் சொல்லுவான்? சரியா? அப்போ அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான் அவர்கள் இந்த நிலைமையில் இருப்பாங்கன்ட்டு. அப்ப அறிய முடியும் ஒண்ணு. சரியா? இப்போ அவர்கள் எப்படி இருப்பாங்க அடையாளம் சொல்லியாச்சு. சரியா? இப்போ இது அவர்களுக்கு மட்டுமானா அவர்களுக்கு மட்டுமல்ல, நம் எல்லோருக்கும் தான். இறை நம்பிக்கையாளரா இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினா ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் என்ன இருக்கு? அந்த லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனுங்கிற அந்த நிலையை அல்லாஹ் தருவான். எப்போ? அல்லதீன ஆமனு வ கானு யத்தகுன்கிற இது ரெண்டு இருந்தா, அதாவது அவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள் எந்த அளவுக்கு ஈமான்ல உறுதியா இருந்தாங்களோ, அவருடைய imaan எந்த அளவுக்கு இருந்ததோ அதே போன்று நம்முடைய ஈமானும் அச்சமில்லாத ஈமானாக, களங்கமில்லாத ஈமானாக, உறுதியான ஈமானாக நம்மிடத்திலே இருந்தால், அதோடு சேர்ந்து தக்குவா இறை அச்சம் நம்மிடத்திலே இருந்தால் நமக்கும் அல்லாஹ் அந்த ரெண்டு தன்மைகளை கொடுத்து அல்லாஹுடைய அவுலியாக்கள் அப்படிங்கிற அந்த சிறப்பை நிச்சயமா கொடுப்பான். சரியா? அதோடு சேர்ந்து நஃபிலான வணக்க வழிபாடுகள், இரவெல்லாம் நின்று வணங்கி இருக்காங்க, பகலெல்லாம் நோன்பு நோட்டிருக்காங்க, ஆண்டு கணக்கில் நோன்பு நோட்டிருக்காங்க. சரியா? அப்ப அது போல நாமும் வணக்க வழிபாடுகள் மூலமாக, நஃபிலான வணக்க வழிபாடுகள் மூலமாக அதிகமாக அல்லாஹ்வை நெருங்கணும்னு சொன்னோம்னா இந்த தன்மைகளோடு சேர்த்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் என்ன ஆக முடியும்? அல்லாஹ் நாடினால் அல்லாஹுடைய நேசராக அவுலியாக்களாக ஆக முடியும். அல்லாஹ்வுடைய நோக்கமே அதுதான், அது மனிதர்கள் மேல. அப்ப அந்த நோக்கம் அதுவாக இருந்தாலும் அதுல மக்கள் எந்த அளவுக்கு ஈடுபட்டு அல்லாஹுடைய அந்த நோக்கத்தின்படி அவனை நெருங்குறாங்க அப்படிங்கிறது தான் அடியார்களுக்கு அல்லாஹ் வச்சிருக்கிற சோதனைகள்ல ஒண்ணு. சரியா? நிறைய சோதனைகள் இருக்கு, அதுல இதுவும் ஒரு சோதனை. சரி, இப்ப அவுலியாக்கள் போல நாமளும் இருந்தோம்னா நம்ம கிடைக்கும்னு சொன்னோம்னா, ஆனா இன்னைக்கு நம்மளுடைய ஈமானுடைய நிலை என்ன நமக்கு தெரியுமா தெரியாதா? நம்மளுடைய தக்குவா, இறை அச்சம் எந்த அளவுக்கு இருக்குது? அடுத்தவன் என்ன நினைப்பான், அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நாலு பேர் என்ன சொல்லிடுவாங்க, நாம் இந்த பாவத்தை செய்யறதை அவங்க பார்த்துட்டாங்கன்னா நம்மளை சீப்பா நினைச்சிருவாங்களே, நம்மளை கேவலமா பார்த்துருவாங்களே, சொல்லி காட்டிடுவாங்களே, இல்ல இந்த அப்படிங்கிற இந்த போன்ற இந்த பயத்தினாலதான் நம்ம விடுறோம் பெரும்பாலான மக்கள். சரியா? அல்லது ஒரு சிலர். அப்ப அல்லாஹ்வுக்கு பயந்து தனிமையில யாருமே இல்லை, அந்த நிலைமையில நாம் பாவம் செய்யாம இருக்கோம்னு யாரு யாருக்கும் என்ன பண்ண தேவையில்லை, தீர்ப்பு சொல்ல அவசியம் இல்லை. நம்மளுடைய மனசாட்சி நமக்கு தெரியும் இல்ல, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான்ல. அப்ப நம்மளுடைய தக்குவா எந்த அளவுக்கு இருக்குது? அல்லாஹ் யாருமே இல்லாத சூழ்நிலையும் நாம் பாவமே செய்யாதவர்களா இருக்கிறோமா? பாவகரமான எண்ணம் இல்லாதவர்களாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா? குஃப்ரான ஷிர்கான எண்ணங்கள் நம்ம உள்ளத்துல உதிக்காம இருந்துட்டு இருக்குதா? இல்ல ஹராமான சிந்தனைகள், ஹராமான எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்துல உதிக்காம நாம் கவனமா இருக்கிறோமா? அல்ல உதித்த அந்த எண்ணங்களை செயல் வடிவம் கொடுக்காம பத்திரமா பாதுகாப்பா இருக்கிறோமான்னு நமக்கு நாமளே கேள்வி கேட்டுக்கிட்டா நமக்கு தெரியும் தானே. அப்ப அந்த அடிப்படையில நம்மளுடைய ஈமானையும் நம்மளுடைய இறை அச்சத்தையும் அந்த அவுலியாக்களுடைய ஈமானை போலவும் இறை அச்சத்தை போலவும் ஆக்கி கொண்டு அதிக அதிகமான நஃபிலான வணக்கங்கள், தொழுகை, நோன்பு, இன்னும் திலாவத், quran திலாவத், அதிகமான திக்ருக்கு திக்ரு ஓதக்கூடிய அந்த நிலை, இப்படி அல்லாஹுடைய காரியங்கள்ல இபாதத்துகள் அதிகமாக ஈடுபட்டு கொண்டு அல்லாஹ்விடம் அதிகமாக மன்றாடி கொண்டு உண்மையான உள்ளத்தோடு தூய்மையான உள்ளத்தோடு இஹ்லாஸோடு அல்லாஹ்வை நாம் நேசித்துக் கொண்டு இருந்தோமானால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் வாக்குறுதி மீறாதவன். இந்த ஆயத்திலே கண்டினியூ பண்ணியிருப்பான். அவன் ஒருபோது வாக்குறுதி என்ன பண்ண மாட்டான், மீற மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்று யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விலாயத்தை நசீபாக்கி அல்லாஹுடைய அவுலியாக்களில் உருவாக ஆக்கியே தீருவான் இன்ஷா அல்லாஹ். ஆக அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்தைகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அஹ்லுல்லாக்களாக அவனுடைய அவுலியாக்களாக நம் அனைவரையும் பொருந்திக் கொண்டு அவன் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய அவுலியாக்களாகவே வாழ்வாங்கு வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.